வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆலங்குளம் அறிவு திருக்கோவிலில் மனைவி நல வேள்வி விழா. மனைவியருக்கு கணவன்கள் மரியாதை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை அறிவு திருக்கோவிலில் மனைவி நல வேள்வி தினம் விழா நடைபெற்றது. அறக்கட்டளை தலைவர் லயன் ஆதித்தன் தலைமை தாங்கினார். பேராசிரியர் கற்பக விநாயகம் தம்பதிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தம்பதிகள் ஒருவருக்கொருவர் மாலை மாற்றிக் கொண்டனர். கணவன்கள் தங்கள் மனைவிகளுக்கு தலையில் பூ வைத்து ஆசீர்வதித்தனர். அதேபோல் மனைவிகள் தங்கள் கணவன்களுக்கு கனி கொடுத்தனர். இல்லற வாழ்வில் இணைந்த தம்பதிகள் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களை, ஏற்ற இறக்கங்களை, நன்மை தீமைகளை மனதார ஏற்றுக்கொண்டு கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு இன்றி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கோபங்களை தவிர்த்து மனமொத்த தம்பதிகளாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என தம்பதிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை தலைவர் லயன் ஆதித்தன் தலைமையில் அறங்காவலர்கள் மற்றும் பேராசிரியர்கள் மற்றும் ஆலங்குளம் மனவளக்கலை மன்றம் உறுப்பினர்கள் செய்திருந்தனர். ஆலங்குளம் அறிவு திருக்கோவிலில் நடைபெற்ற மனைவி நல வேள்வி விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.